வணக்கம். நகரத்தார் நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். நகரத்தார் சிகரத்தார் அப்படிங்கிறத பற்றி நான் பேசலான்னு இருக்கேன். இதை வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம நேயர்களோட இதை ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதான் இப்போ பேச போகிறேன். வாழிய நகரத்தார் வாழிய சிகரத்தார். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? காவிரி பூம் பட்டினத்தில் கட்டி வைத்தான் கோட்டை, கண்ணெதுவும் பட்டதுவோ கடந்து வந்தான் நாட்டை. பூவிரியும் பாண்டி நகர் நகர்ந்தவர்கள் சிறக்க, பொலிவோடு மன்ன பின்னர் கொடியதுவும் பறக்க, மாவிலையும் தோரணமும் மங்களமும் திளைக்க, மாச்சிறப்பாய் நகரத்தார் எனும் பெயரும் நிலைக்க, ஓவியமாய் அப்பெயரும் உலகமெல்லாம் ஒலிக்க, உயர்ந்தோங்கி உன்னதமாய் வாழ்ந்த கதை தெரியும். மன்னருக்கு நிகராக மாளிகைகள் கட்டி மதிர்ச்சுவரை வான்மீது முட்ட வைத்தான் செட்டி. வன்மையுடன் காடு வெட்டி முள் பொறுக்கி திருத்தி வனப்புடனே கழனிவாசல் வண்ணமுற திருத்தி மின்னலிடும் பொன் பொருளும் மீண்டும் அவன் தேடி மேலை நாடு கொண்டு விற்று கொண்டு வந்தான் கோடி. கண்ணல் மொழி பிள்ளை குட்டி குடும்பத்தை விட்டு கடல் தாண்டி போனதற்கு காரணமோ துட்டு. போர்மேகம் சூழ்ந்ததினால் வெளிநாட்டை விட்டு புகலிடமாய் நகர்ந்து வந்து சிறந்த மண்ணை தொட்டான். ஊர் வந்து நங்கூரம் பாய்ச்சியவன் இல்லை, உற்ற தொழில் தேடியவன் ஊரூராய் நகர்ந்தான். பேர் பெற்ற புண்ணியமும் ஒன்றதிலே உண்டு, பிள்ளை குட்டி தன்னோடு வாழுகின்றார் நன்று. யார் வைத்தார் பெயர் நமக்கு நகரத்தார் என்று? யார் வைத்தால் என்ன, நாம் சிகரத்தார் தானே. கட்டி வைத்த கோயில்கள் கணக்கிலேதும் உண்டோ? கரையோடு நிறைவான ஊருணிகள் கண்டான். மட்டில்லா மகிழ்வோடு அன்னதானம் செய்வார். மகராசன் மக்களிவர் தர்மமழை பெய்வார். பெட்டியடி பையன் கூட பின்னொரு நாள் வளர்ந்து பள்ளிக்கூடம் கட்டுதற்கு பரிசளிப்பான் அளந்து. செட்டி மகன் அனைவர்க்கும் சிந்தையிலே ஊறும் சீர்மிகுந்த கருணையது வாழ வைக்கும் நாளும். ஊரு விட்டு ஊரு சென்று பிழைத்து நின்ற போதும், ஊர்தனையே நினைத்து மனம் சுற்றி வந்த போதும், காடு கன்னி காசு பணம் சேர்த்து வைத்த போதும், கண்களுமே கனவினிலும் சொந்த ஊரை நாடும். பேரு புகழ் பெருமையெல்லாம் கூடி வந்த போதும் பிறந்த மண்ணை எண்ணி எண்ணி பேதை நெஞ்சம் வாழும். தேரு போல் அசைந்து வரும் திரளான கவிதை தித்திப்பாய் ஆக்கி வைக்கும் நாம் பிறந்த புவியை. நன்றி, வணக்கம்.